உள்ளே போகிறதுக்கே அவ்வளோ பயமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படின்றது தேனி மாவட்டத்தில் நிறைய பேருக்கு தெரியாது. இது பாண்டியர்களுடைய பொக்கிஷம். உங்களுக்கு மிகவும் பரிச்சயமான கண்டமனூர் ஜமீன்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் வந்து இந்த கோவிலை வந்து சீரமைப்பு பண்ணி வழிபட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமைங்க. இங்கே வந்து கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு சீட்டு விளாண்டு இங்கே வந்து சரக்கு அடித்து கோயிலுடைய அழகையே வந்து கெடுத்துட்டாங்க. இன்றைக்கி நம்ம கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகள் பழமையான பாண்டியர்கள் கட்டிய ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் இன்னைக்கு அதிகமாக சிதிலம் அடைஞ்சிருக்கு. அது போக இந்த கோவில் மறைஞ்சிருக்கு. இந்த காணொலியில் இந்த கோவிலுடைய நிலைமை எப்படி இருக்குது, இந்த கோவில் பற்றி சொல்லப்படுற தகவல்கள் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் Manoj Murugan.
புலிக்கொடி வேந்தே வாருங்கள்.
இதுதான் இந்த கோவிலுடைய முகப்பு பகுதி. எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க. அழகிய தூண்களோட இந்த கட்டமைப்பு இருக்குது. ஆனால் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சிதிலமாகி இருக்கு. ஏன்னு கேட்குறீங்களா? மேலெல்லாம் பாருங்க, செடிகள் எல்லாமே முளைச்சு இந்த கோயிலுடைய கட்டமைப்பே முழுவதுமே விழுகிற நிலைமையில இருக்குது. பாதி இடங்கள் எல்லாமே விழுந்துருச்சு. அதை எடுத்து இந்த ஊர் மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் மிக ஒரு அருமையான கோவில். ஏன் இந்த நிலைமையில இருக்குது அப்படின்றது தெரியலை. நம்ம கோவிலுடைய இந்த வலது பக்கம் இடது பக்கம் சுற்றி பார்க்கலாம். பாருங்க, ஒரு அருமையான சிற்ப வேலைப்பாடுகள்லாம் இந்த இடத்துல இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு யானையை வந்து கொன்னுட்டு இருக்காரு அவர். தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பறவையோட வாயை ஒருத்தர் வந்து ரெண்டாக கிழிச்சிட்டு இருக்காரு. அது போக இங்கே கிருஷ்ணருடைய ஒரு சிலை இருக்குது, சிற்பம். இந்த மாதிரி மிக அருமையான வேலைப்பாடுகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. சரி, இந்த கோவில் இன்னைக்கு வழிபாடு நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த கோவில் இருந்த மூலவரை எடுத்து அந்த பக்கம் ஒரு சன்னதி வச்சுருக்காங்க, இந்த பக்கம் ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. அப்படி தான் வழிபட்டுட்டு இருக்காங்களே தவிர இந்த கோவிலுக்குள்ள வழிபாடுகள் நடக்கலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோவில் பராமரிப்பு இல்லாமல் எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். அதில் கொடுமையிலையும் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வரவங்க சாமி கும்பிட வராங்களோ இல்லையோ, இங்கே பாருங்க, இந்த மாதிரி அவங்க வந்து மது குடிக்கிறதுக்காக இந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதை கோவில் நினச்சாங்களா இல்லை வேற என்ன நினச்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. பாருங்க, இந்த செங்கல் எல்லாமே பழமையான செங்கற்கற்கள். இந்த செங்கல்களை பயன்படுத்தி தான் அந்த காலத்தில் தளி, அதாவது கோவிலோ கட்டிடங்களோ கட்டுவாங்க. ஆனால் இந்த கோவில் வந்து கற்றளி கோவில் தான். சரி, இந்த செங்கல் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருந்த விமானங்கள் வந்து விழுந்திருந்திருக்கு போல். விமானம்னா உங்களுக்கு தெரியும், கருவறைக்கு மேலே உயரமாக இருக்கிற அமைப்பு தான் விமானம். அந்த விமானம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு போல். அதனால் இந்த இடத்துல அந்த கற்களும் சுதைகளும் நமக்கு தெரியுதுங்க. இங்கே மொத்தம் இரண்டு கோவில்கள் இருக்குது. அது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும்.
இங்கே அழகிய விமானத்தோட ஒரு கோவில் இருக்குது. இதுதான் அந்த பெருமாளுடைய கோவில். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியோ இல்லை வேறு யாருக்காகவோ எடுக்கப்பட்ட ஒரு கோவிலாக இருக்கலாம். இந்த பக்கம் ஒரு கோவில் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கோவில் இருக்குது. இங்கே இருந்த விமானம் இப்போ இல்லை. அந்த விமானத்தோட சுதை தான் அங்கே இருந்திருக்கணும். இங்கே அந்த விமான அமைப்பு இருக்குது. சரி, இந்த விமான அமைப்பு பாண்டியர் காலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த கோவிலை வந்து இன்னொரு குழுவினர், அதாவது இன்னொரு ஆட்சியாளர்கள் வந்து இந்த கோவிலை வந்து சீரமைப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மிகவும் பரிச்சயமான கண்டமனூர் ஜமீன்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் வந்து இந்த கோவிலை வந்து சீரமைப்பு பண்ணி வழிபட்டு இருந்திருக்காங்க. இந்தா நான் சொன்னேன்ல, இதுதான் சுதை கட்டுமானம் அப்படின்றது. அந்த செங்கல் செங்கல்களை வந்து ஒட்டுறதுக்காக அந்த சுண்ணாம்புகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சுண்ணாம்பு காரைகளை அதை பயன்படுத்தி மேலெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. அது அப்படியே இடிஞ்சு விழுந்திருக்கு போல். அழகான தெய்வ சிலைகள்லாம் இருந்திருக்கு. ஆனால் இது இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இது எல்லாமே சுதையில் தான் பண்ணியிருக்காங்க அந்த விமானத்தில் இருந்தது. ஆனால் ரொம்ப மோசமாகி இடிஞ்சு கீழே விழுந்துட்டுருக்கு ஒவ்வொன்றுமே. இதில் கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தெப்பம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்குது. இப்படி ஒரு கோவில் இருக்குது அப்படின்றது தேனி மாவட்டத்தில் நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம இதை யதார்த்தமாக தான் இந்த இடத்த பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு கோவில் வந்து இந்த இடத்துல மறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு தோணுச்சு இதை வந்து நம்ம நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அப்படி தேடி வந்தப்போ தான் எனக்கு இந்த பொக்கிஷம் கிடைச்சது. இது பாண்டியர்களுடைய பொக்கிஷம். ஒரு அருமையான கோவில். அப்படியே சாமியை கும்பிட்டு இந்த பக்கம் கோவிலை சுற்றுறவங்களும் இப்படி தான் சுற்றி வந்து வந்திருப்பாங்க. ஆனால் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு கோவில், ஒரு அருமையான அமைப்போடு இருக்கிற இந்த கோவில் இந்த நிலைமையில இருக்கிறது அதிகமான வருத்தத்தை கொடுக்குது. கோவிலுடைய பின்பகுதி இங்கே வந்து தோட்டம்லாம் இருந்திருக்கும் போல், எதுவும் விளைச்சல் இல்லை. இங்கே பாருங்கள், பின்னாடி அந்த ரெண்டு கோயிலுடைய அமைப்பும் இருக்குது. அங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது. கோவில் வந்து ரொம்ப உயரமாக இருந்திருக்கும் போல். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், கோயிலுடைய காவாசி பகுதி உள்ள மண்ணில் மூழ்கி இருக்குது. அது நமக்கு நல்லாவே தெரியுது. இங்கே வந்து நம்ம கல்வெட்டுகளை தேடி பார்த்தோம். கல்வெட்டுகள் வந்து எதுவுமே இந்த கோவிலில் இல்லை. ஒருவேளை எங்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்றதும் தெரியலை. ஒருவேளை இந்த புதஞ்சிருக்கிற இந்த இடத்துக்குள்ளே கூட கல்வெட்டுக்கள் இருக்கிறான். இதை முழுசாக நம்ம வந்து தோண்டி பார்த்தா தான் இந்த இடத்துல கல்வெட்டுக்கள் இருந்துச்சா, இந்த கோயிலுடைய ஆழம் இன்னும் எவ்வளவு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த கோவில் இன்றைக்கி அதிகமாக சிதிலமடைஞ்சிருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் அந்த நடுப்பகுதி, அந்த அர்த்த மண்டபம்னு சொல்லுவாங்களே, அந்த மண்டபத்துக்கு மேலே, அந்த மண்டபம் வந்து மேலே உயரமாக இருக்கும், கருவறை வந்து கீழே இறங்கி இருக்கும். சரி, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வாங்க.
உங்களுக்கு இந்த இடத்த பார்த்தாலே தெரியும், மேலே இருக்கிற அந்த பழுனால அந்த வெயிட்னால கீழே இறங்கியிருக்கு பில்டிங். அப்படி இறங்கும்போது என்ன ஆகுதுன்னா அப்படியே விரிசல் விட்டுருக்கு ஃபுல்லாக. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் விரிசல் விடுறது. என்ன காரணத்துக்காக இப்படி விரிசல் விடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடம் சுற்றியும் தோட்டமாக தான் இருக்குது. அதாவது வயல்வெளிகள் தோட்டம் தான் இருக்குது. அப்போ வந்து தண்ணி அதிகமாக இந்த இடத்துல ஊறிக்கிட்டே இருந்தனால கீழே வந்து அந்த பேஸ்மெண்ட்டில் ஸ்ட்ரென்த் இல்லாதனால அப்படியே இந்த கோவில் வந்து கீழே இறங்கியிருக்கு அப்படின்றது தான் எனக்கு தோணுது இதை பார்க்கும்போது. ஏன்னா இப்படி தான் விரிஞ்சு தான் இந்த கோவில் வந்து அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு இறங்குது கீழே. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த கோவில் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு அப்படின்றது தெரியுது. இதில் இன்னும் கொடுமை என்னென்னா, ஒரு சில கோவில்கள் சேதமாக இருந்தாலும் அந்த கோஷ்ட சிற்பங்கள்லாம் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே கோஷ்டம் மட்டும்தான் இருக்குது, சிற்பத்தை காணும். இந்த சிற்பங்கள் அந்த சிலைகள்லாம் எங்கே போச்சு அப்படின்றது தெரியலை. மேலே திருப்பி பிற்காலத்தில் ரெனோவேட் பண்ணது நல்லாவே தெரியுது நமக்கு. இந்த விமானத்தில் அந்த மாதிரி ஒரு தான் இருக்குது. அதே போல் மேலே அந்த சின்ன சின்ன இடத்துலையும் கூட எவ்வளவு சிற்பங்கள் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் கோயில் இன்னைக்கு வழிபாடு இல்லாமல் இருக்குது. கோவிலுடைய இந்த வலது பக்கத்தில் மேலே முழுவதும் அந்த செடி கொடிகள் படர்ந்துருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தூரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த கோவில் இங்கே இருக்கிறதே நமக்கு தெரிய மாட்டேது. அந்த அளவுக்கு இது எல்லாமே சேர்ந்து அந்த கோவிலை வந்து மறைச்சிருந்திருக்கு. ஒரு நல்ல கற்றளி. இங்கே கல்வெட்டுகள் எதுவுமே இப்போ வரைக்கும் கண்ணுக்கு தட்டுப்படலை. அது என்ன காரணம்னு தெரியலை. இந்த கல்வெட்டுகள் இருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோவிலுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த ஊரில் வந்து இந்த கோயிலை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அகோபில வரதராஜ பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி இந்த கோவில் வந்து சொல்கிறாங்க. கண்டமனூர் ஜமீன் காலத்தில் இந்த கோயிலை வந்து திருப்பணி செஞ்சு இந்த பெயர்களை வந்து அழைச்சதா சொல்லப்படுது. ஆனால் கோயிலோட உண்மையான பெயர், பாண்டியர்கள் இந்த கோவிலுக்கு என்ன பெயர் வச்சாங்க அப்படின்றது நமக்கு தெரியலை. இன்னும் சொல்லப்போனால் இந்த கோயில் பாண்டியர்கள் தான் கட்டினாங்க அப்படின்றதற்கான ஆதாரமும் நம்மக்கிட்ட கிடையாது. அப்புறம் எப்படி இது வந்து பாண்டியர் கோயில் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, இது வந்து ஒரு பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோயில். அந்த காலகட்டத்தில் இந்த தேனி மாவட்டத்தை பகுதியை ஆண்டுட்டு இருந்தவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள். ஸோ அவங்களோட காலகட்டத்தில் இந்த கோயில் வந்து கட்டியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நாயக்க மன்னர்கள் வந்து இங்கே திருப்பணி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டமனூர் ஜமீன் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருப்பணி பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு இந்த ஒவ்வொரு கட்டமைப்பை பார்க்கும்போதும் நல்லாவே தெரியுது. இதுதான் பெருமாள் இருந்த சன்னதி. அதோட முகப்பு பகுதி பாருங்க, முழுவதுமே சேதமாயிடுச்சு. அதிகமாக செடிகள் பூத்து இந்த இடமே இன்னைக்கு உள்ளே போகிறதுக்கு பயமுறுத்துகிற வகையில் இருக்குது. நம்ம உள்ளே போய் உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. மிக அருமையான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், தூண்லாம் அவ்வளவு அருமையாக ரம்மியமாக இருக்குது. ஆனால் கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கீழே பாருங்கள். இல்லை, இங்கே வந்து ஆட்டை கட்டி போட்டு வளர்த்துருப்பாங்க போல். அதெல்லாம் பூரா இதாக இருக்குது, கழிவுகளாக இருக்குது. உள்ளேயும் உட்காந்துட்டு அவங்க வந்து மது குடிச்சிருப்பாங்க போல. பாருங்க ப்ரோ, கிளாஸு பாட்டில் பூரா போட்டு போயிருக்காங்க.
இது பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு வழிபாடு என்னென்னா, இந்த மாதிரி கற்களை வந்து அடுக்கி வச்சோன்னா நம்ம வந்து வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அதனால் இப்பயும் இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க போல். ஏதாவது கல்வெட்டுக்கள் இருக்கான்னு பார்த்தா கல்வெட்டுக்களே காணோம். உங்களுக்கு தெரியுதுங்களா? உள்ளே போகிறதுக்கே அவ்வளோ பயமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஏன்னா கஷ்டப்பட்டு தான் நம்ம உள்ளே போகணும். நம்ம அதிகமான ரிஸ்க் எடுத்து தான் உள்ளே வரணுங்க. ஏன்னா அப்படி இருக்குங்க உள்ளே. இது கருவறைக்கு முன்னாடி இருக்கிற மண்டபம். அது வந்து கருவறை. கருவறையிலையுமே கற்களை வந்து அடுக்கி வச்சுருந்துருக்காங்க. இது எப்போ விழுகுன்னே தெரியல. அந்த அளவுக்கு மோசமான ஒரு கட்டமைப்போடு இருக்குது. பயமாகவே இருக்குது உள்ளே போகிறதுக்கே. ஏன்னா உள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம். பாம்பு இருக்குன்னு கூட அந்த ஐயா சொன்னார். விமானத்தோட உள்பக்கத்தை பாருங்க. விமானம்லாம் சுதையில் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? சுதை பூரா அந்த கற்களை அடுக்கி வச்சுருக்காங்க. கொஞ்சம் நம்ம பயந்து தான் உள்ளே நிற்கணும். ஏன்னா மேலே நல்ல வெயிட் இருக்குது. வெறும் கட்டைகளை மட்டும்தான், கட்டைகள் மட்டும்தான் இந்த இடத்த தாங்கி நிற்கிது. சுதையெல்லாம் உங்களுக்கு தெரியுதாங்க? உள்ளே என்ன இருக்குன்னு தெரியலங்க. பூரா கற்களை அடுக்கி வச்சுருக்காங்க. உள்ளே பாம்பு கூட இருக்கலாங்க. இந்த பக்கம்லாம் பாருங்கள், பூரா பொந்தாக தான் இருக்குது. விரிசல் விட்டுருச்சு நிறையா. இந்த பக்கமும் விரிசல் விட்டுருச்சு. ஆனால் கல்வெட்டுக்கள் இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்றது தான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. தரையெல்லாம் பாருங்கள், தரையெல்லாம் பேந்து போய் கிடக்கு கீழே கோவில் இறங்குனால. தெரியுதா? இங்க பாருங்க, பெருமாளுடைய சங்கு இருக்குங்களா? அப்படியே கீழே வந்து ஒருத்தர் வாளை வச்சு நின்றுருக்காரு. ஒரு நடனம் ஒன்று ஆடிட்டு இருக்காரு. அவர் யாருன்னு தெரியலை. இந்த பக்கமும் பாருங்க, இங்கேயும் ஒருத்தர் இருக்கார். அவர் ஏதோ இந்த வாயை தான் பொளந்துட்டுருக்காரு. அவர் வெளியில் நம்ம பார்த்த மாதிரி இங்கேயும் ஒருத்தர் வாயை பொளந்துட்டுருக்காரு. இது வந்து ஏதோ ஒரு ஒரு புராண கதையை வந்து நமக்கு இந்த இடம் வந்து சொல்லுது. இங்கே பாருங்களேன், ஒருத்தர் இருக்காரா? இவர் யாராக இருக்கணும்னா, ஒன்று இந்த முன் மண்டபத்தை கட்டினவராக இருக்கணும், இல்லைன்னா இந்த தூணை கொடுத்தவராக இருக்கணும். நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருந்துருப்போம் கல்வெட்டுக்களில் அந்த தூணை கொடுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கீழே உருவமாகவும் அந்த கல்வெட்டுகளும் பொறிச்சு வச்சுருந்துருப்பாங்க. இங்கே உருவம் மட்டும் இருக்குது, ஆனால் அவருடைய பெயர் வந்து இந்த இடத்துல இல்லைங்க. இதுதான் இந்த மூலவர் இருந்த சன்னதி. இந்த மூலவரை எடுத்து தான் வெளியில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு கட்டுமானம் பண்ணி உள்ள மூலவர் வச்சு வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப மோசமாக இருக்குங்க அந்த பக்கம்லாம், கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கவே. இது தாயார் சன்னதி போல். இதுதான் அதிகமாக சேதமாக இருக்குது. உள்ளே வாங்களேன், இங்கே பாருங்க. நம்ம மதுரையில் ஒரு பெருமாள் கோயில் பார்த்தோம், பாண்டியர்கள் கட்டிய பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி. அங்கே இதே மாதிரி தான் இருக்கும் அந்த கோவிலும். அங்கே பாண்டியர்களுடைய மீன் சின்னம் வந்து மேலே இருந்து ஒரு தூண்லேருந்து கீழே விழுந்திருக்கும். இங்கே தான் மீன் சின்னம் இருக்கான்னு பார்த்தா எங்கேயுமே மீன் சின்னத்தையே காணோம். இந்த மேலே இருந்த அந்த பீம் மட்டும் உடையிற மாதிரி இருக்குங்க. ரைட், நமக்கு இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் வந்து இந்த இடத்துல கிடைக்குது. இங்கே ஒருத்தர் கொண்டை போட்டு மீசை வச்சு வணங்கிட்டு நிற்கிறாரு. அந்த பக்கம் ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக கணவன் மனைவியாக தான் இருக்கணும். இந்த குறுநில இந்த குறுநிலத்தாண்டா ஒரு மன்னனாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நாயக்க மன்னராக இருக்கலாம். அவர் இந்த முன்மண்டபத்தை வந்து கட்டியிருந்திருக்கலாம். அவர் வந்து இந்த சிலையை வந்து இங்கே வழிபட்டுட்டு இருக்காரு. வழிபடும் நிலையில வந்து இந்த இடத்துல வந்து இருக்காரு. இந்த தூணை தாங்கி இந்த இடத்துல இருக்காருங்க. ஒருவேளை இந்த கோயிலே கூட அவர் கட்டியிருந்திருக்கலாம்னு வைங்களேன் பாண்டியர்களுடைய காலத்தில். இங்கே கல்வெட்டுக்கள் இல்லை, ஆனால் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா பூரா பயிலும் இங்கே பாருங்க, பூரா கிறுக்கி வச்சுருக்கானுங்க இந்த இடத்த. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்காட்டி கூட இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. பாருங்க, இந்த இடத்த வந்து சீட்டு கட்டு விளாட்றதுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க போல். முழு சீட்டு கட்டு சீட்டு கட்டை வச்சு இவங்க வந்து இந்த இடத்துல விளாட்றதுக்கு ரெகுலராக வருவாங்க போல். ஏதோ கிளப்புன்னு நினச்சிட்டாங்க இந்த இடத்த. இது வந்து தாயார் சன்னதி. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். லட்சுமி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது இந்த இடம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. சமையல்லாம் ஆக்கி சாப்பிட்ருக்கானுங்க பாருங்க. இந்த இடத்த ஃபுல்லாக சமைச்சு சாப்பிட்ருக்காங்க அடுப்பு போட்டு. இதெல்லாம் என்னன்னு சொல்ல இங்கிட்டு ஒரு சீட்டு கட்டாக செதறி கிடக்கு. இங்கே வந்து மது அருந்திட்டு சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே புழங்கியிருக்காங்க. ரொம்ப கொடுமைங்க இதெல்லாம்.
உள்ளேயும் பாருங்க, இதுவுமே ஒரு அருமையான ஸ்ட்ரக்சரில் இருக்குது. ஆனால் ஆபத்தும் கூட, ஏன்னா எப்போ வேணாலும் விழுகலாம். இது அந்த நிலைமையில தான் இருக்குது. அதான் ஒரு கல்லை உருவிட்டோம்னா மொத்த ஸ்ட்ரக்சருமே விழுந்துருங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இது கருவறை, தாயார் இருந்த கருவறை இது. உள்ள போகலாம். இங்கே பாரு, இவ்வளோ பெரிய ஒரு கோவிலில் இன்னைக்கு விளக்கேற்ற கூட ஆள் இல்லை அப்படின்றது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. இதுக்கு மட்டும் வராங்க அந்த இந்த மாதிரி கோவில் கட்டுறதுக்கு. அங்கே பாருங்க, கருவறை சுத்தமாக இல்லை. அங்கே விமானம் நம்ம வெளியில் பார்த்தாலும் விமானமே இல்லை. பாருங்க, ரொம்ப கஷ்டங்க. கல்வெட்டுக்களே இல்லைங்க. அங்கே இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு அருமையாக இருக்குது இந்த மண்டபம். தரையெல்லாம் பேந்து போய் கிடக்கு. இங்கே பெருமாளுடைய சிலை ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமைங்க. இங்கே வந்து கறியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு சீட்டு விளாண்டு இங்கே வந்து சரக்கு அடித்து கோயிலுடைய அழகையே வந்து கெடுத்துட்டாங்க. இதுதான் நம்ம கோவிலுடைய வழியாக இருந்திருக்கும், படிக்கட்டாக இருந்திருக்கும். ரொம்ப மோசமாக இருக்குது. அப்புறம் உடஞ்சி கீழே இறங்கிருச்சு அந்த இடமே. இப்படி தான் நம்ம கோயிலுக்குள்ளே போய் வழிபடுற மாதிரி இருந்திருக்கும். இங்கே பாருங்க, அந்த படிக்கட்டுகளுடைய யானை, அப்புறம் இங்கே வந்து ஒரு மிருகம், நம்ம மகரம் மாதிரி ஒரு மிருகம் இது. அதை வச்சு அந்த யானை வந்து அதை துதிக்கையை போட்டு இழுக்குது பாருங்க. என்ன அருமையான ஒரு கற்றளி, மேலே பூரா இதாயிடுச்சு. ரொம்ப கஷ்டங்க. இங்கே பாருங்களேன், ஒருத்தர் வந்து சோகமாக இருக்கார். அது ஒரு பொண்ணா பையனானே தெரில, சோகமாக உட்காந்துருக்காங்க. இந்த சோகத்தின் வெளிப்பாடு தான் இந்த கோயிலுடைய நிலைமைன்னே நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது இந்த இடம். வெளியில் பார்க்கும்போது கூட அருமையாக இருக்குது. உள்ளெல்லாம் போனோன்னா சீட்டு விளாண்டு சமைச்சு அந்த இடத்தையே ரொம்ப பாழாக்கி வச்சுருக்காங்க.
என் பேர் வேல்சாமிங்க. வேல்சாமி வந்து ஐயர் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு போதே என்னைய கூப்பிட்டு, ஒரு இருபத்தி அஞ்சு வயசில் என்னைய கூப்பிட்டு இந்த தண்ணி எடுத்து ஊற்றி அந்த கோயிலுக்கு குளிப்பாட்டி அதை ஒரு பூஜை செய்கிறதுக்கு என்னைய ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து என்னைய கூப்பிட்டு அவர் பள்ளிக்கூடம் பின்னிக்கிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு அவர் அந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு அவர் கொஞ்சம் காலமாகிட்டார். அப்போ அந்த காலமாகின பிறகு என்ன என் கையிலேயே இறந்தார். என் கையிலேயே இறந்து, அவர் பேர் கோபால்சாமி. கோபால்சாமி என் கையிலேயே இறந்தார். இற இறக்கும்போதே உயிராக இருக்கும்போதே, வேல்சாமி நீ தான்ப்பா அந்த கோயிலை, நீ தான் அவருடைய பார்த்துக்கிறணும் பார்த்துக்கிறணும் நீ இருக்கிறது வரைக்கும் அந்த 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 தெய்வத்தை நீ தான் கொண்டு நோக்கி அதை பார்த்துக்கிட்டு வரணும் கடைசி வரைக்கும். நீ இருக்கிறது வரைக்கும் பார்த்துக்க. அதுக்கு பிறகு ஆண்டவன் அவர் அவ அதுக்கு பிறகு ஆண்டவன் அவர் எதை நியமிக்கிறாரோ நியமிச்சுக்கிடுவார். நீ அதுக்கு பிறகு கண்டமனூர் செமிதாரு தான் அதை வந்து அவங்க ஐயர்வுகளை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டி அவங்களுக்கு வீடு இது காடு கரையெல்லாம் விட்டு இங்கே பூசை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பூசை பண்ணிக்கிட்டு இருந்து அவங்க காலமாகவும் அந்த மணிக்கு நம்மக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க சார்.
இந்த கோயிலோட பேர் வரலாறு என்னங்க ஐயா?
பேர் வந்து அதாங்க அகுகோ பெருமாள்னு சொல்கிறாங்க.
ம்
அகுகோ பெருமாள் நாராயணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிட்டு இருக்கிறது தாயாரம்மான், தாயாரம்மா லட்சுமின்னு சொல்கிறாங்க, தாயாரம்மான்னு சொல்கிறாங்க.
ம் கோயிலுக்கு சின்ன பிள்ளைகள பார்த்துருக்கீங்க, இருபது வயசுல வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முன்னாடி சிலை உள்ளே இருந்துச்சுங்களா?
இல்லைங்க, இல்லை, முன்னாடி இருந்தது உள்ளே இருந்தது தான்.
ம்
உள்ளே இருந்ததுன்னு எங்கள் தாத்தா காலத்தில் சொல்லுவாங்க.
ம்
அப்போ இந்த கோயில் வந்து இடிஞ்சிருச்சு, கட்டை போட்டு இடிஞ்சிருச்சு.
ம் ம்
இடியுமே நீ அந்த சிலைகள் சேதமாகும்னு சொல்லி கதிர்வேல் பாண்டியர் கதிர்வேல் பாண்டியர் முன்ன எடுத்து க ஒரு கட்டடத்தை கட்டி முன்ன தூக்கி வச்சு இப்போ அதில் வந்து தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் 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 பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த கோவிலுக்கு நம்ம கூட இது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு யார் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தம்பி ராகுல் தான். இவரும் நானும் தேனி மாவட்டத்தில் பல கோவில்களை பார்த்து வந்திருக்கோம். நானும் இவரும் சேர்ந்து தான் இன்றைக்கி இந்த கோவிலை முழுவதுமே பார்த்தோம். இந்த கோயிலை நம்ம எப்படி பார்த்தோம்?
நம்ம பொதுவாக நம்ம எல்லா கோயிலுக்கும் போகிற மாதிரி வேறு ஒரு கோயிலுக்கு வந்தபோது எதர்ச்சியாக என் ஃப்ரெண்டு சொன்னான், இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பழைய கோயில் இருக்குது, அந்த கோயில் பேர் வந்து ஓட்டப்பெருமாள் கோயில். அது என்னடா ஓட்டப்பெருமாள் கோயில் நம்ம கேட்டப்ப, அது ரொம்ப பழைய கோயில், கோயில் இடிஞ்ச நிலையில் இருக்குன்னு சொல்லவுமே நம்ம அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாயிட்டோம்.
ஆமாம் ஆமாம்
அப்படி தான் நம்ம இந்த கோயிலை தேடி வந்தோம். தேடி வந்து பார்த்தப்ப மனசே ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
ஆமாம்.
ஏன்னா இந்த இதளவுக்கு தேனியில் நான் இதுவரை பெரிய கோயில் பார்த்ததில்ல. ஏன்னா நம்ம தேனிக்குள்ள நிறையா கோயில் போயிருக்கோம்.
எத்தனை மணிக்கு நம்ம வந்திருப்போம்?
நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் நம்ம இங்கே வந்ததே.
ஆமாம்
வந்து நைட்டில் அவ்வளோ நேரம் நம்ம இதை பார்த்து ரொம்ப மனசு காலையில் இங்கே வந்தே ஆகணும்னு காலையில் வெள்ளனே இங்கே கிளம்பி வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம். ம்.
நாங்கள் வந்து நேற்று நைட்டு ஒரு பத்து மணிக்கு வந்திருப்போம். இருட்டு. அங்கே சொன்னாங்க போகாதீங்க, உள்ளே போகாதீங்க, ஏதாவது இருக்கும், பாம்பு கீம்பு இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு வந்து மனசு கேட்கல. இந்த மாதிரி ஒரு கோவில் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டாங்க, சரி நம்ம கண்டிப்பாக போய் பார்த்துடலான்ட்டு வந்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது இது ஒரு பெரிய கோவில். இது எங்களுக்கே ரொம்ப மனசு கஷ்டமாகி தம்பி சொன்ன மாதிரி நாங்கள் உடனடியாக இன்றைக்கி கிளம்பி வந்து இங்கே காணொலி வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருந்திருக்கோம். இந்த காணொலியில் இந்த கோயில் பற்றிய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த கோயிலுடைய நிலைமையுமே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த காணொலியை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது அப்படின்றது நிறைய பேத்துக்கு தெரியும். இந்த காணொலி மூலமாக இப்படி ஒரு கோவில் இருக்குன்றதை நம்ம வெளியில் கொண்டு வரதை நம்ம பெருமையாக உணர்றேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று காணொலியில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். தமிழால் உறவாகவும் தமிழால் உரமாகவும் சொல்லி காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி.